தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய வர்த்தக மாவட்டமாக விளங்குவது கோவை மாவட்டம். இந்த மாவட்டத்தில் அதிகமாக சுற்றுலா தலங்கள் உள்ளன. அவற்றில் முக்கியமான சுற்றுலா தலங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதா Maruthmalai. Maruthmalai முருகன் கோவில் Coimbatore இலிருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. முருகப்பெருமானின் ஏழாவது படைவீடாக கருதப்படும் Maruthmalai பன்னெண்டாம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த கோவிலுக்கு வாகனங்களில் செல்ல மலைப்பாதையும் நடந்து செல்ல படிக்கட்டு பாதையும் உள்ளது. மேலும் இந்த முருகன் கோவிலுக்கு அருகில் பாம்பாட்டி சித்தரின் குகை கோயில் உள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான பாம்பாட்டி சித்தர் இந்த கோயிலில் சில காலம் வசித்து வந்ததாக கூறப்படுகிறது. பல மூலிகைகளின் பயன்கள் மற்றும் மருத்துவ குணங்களை பற்றி அவரது குறிப்புகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவையாக கருதப்படுகிறது. இரண்டாவதா கோவை குற்றாலம். கோவை குற்றாலம் சிறுவாணி மலைத்தொடரில் உள்ள ஒரு நீர்வீழ்ச்சி. இந்த இடம் கோவையிலிருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது. இந்த நீர்வீழ்ச்சியின் மேல் பகுதியில் சிறுவாணி அணை உள்ளது. இது மாநில வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. கோவை குற்றாலம் நீர்வீழ்ச்சிக்கு செல்ல வனத்துறை அனுமதி கண்டிப்பாக பெற வேண்டும். இந்த பகுதிக்கு செல்ல ஐந்து மணிக்கு மேல் அனுமதி இல்லை. மூன்றாவதா Isha Yoga மையம். Isha Yoga மையம் velliangiri மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற யோகா மையமாகும். இந்த ஆசிரமத்தில் அமைந்துள்ள ஆதியோகி சிலை நூத்தி பன்னெண்டு அடி உயரம் கொண்டது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த இடத்தில் நடக்கும் சிவராத்திரி விழா மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று. நான்காவதா velliangiri மலை. velliangiri மலை கோவையிலிருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் சிறுவாணி மலையை ஒட்டி அமைந்துள்ளது. இது மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியாகும். கடல் மட்டத்திலிருந்து ஐந்தாயிரம் அடி உயரம் கொண்ட இந்த மலை தென்கைலாயம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மலையின் உச்சியில் சுயம்புவாக எழுந்தருளிய சிவன் சிலை ஒன்று உள்ளது. அதை தரிசிப்பதற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒவ்வொரு வருடமும் மலையேறி பயணிக்கிறார்கள். இந்த மலைக்கு செல்ல குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு அனுமதி கிடையாது. ஐந்தாவதா Valparai. கோவையிலிருந்து நூத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் Valparai அமைந்துள்ளது. இந்த இடம் ஒரு அழகிய மலைப்பகுதி. பொள்ளாச்சியிலிருந்து Valparai செல்லும் சாலையில் நாற்பது கொண்டை ஊசி வளைவுகள் உள்ளன. அதிகமான தேயிலை தோட்டம் இந்த இடத்தில் அமைந்துள்ளது. ஆறாவதா ஆழியார் அணை. கோவையிலிருந்து அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் Valparai செல்லும் சாலையில் ஆழியார் அணை அமைந்துள்ளது. இந்த இடத்தில் அழகிய பூங்காவும் உள்ளது. இந்த அணையில் படகு சவாரியும் செய்யலாம். ஏழாவதா குரங்கு அருவி. கோவையிலிருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவில் Valparai செல்லும் பாதையில் குரங்கு அருவி அமைந்துள்ளது. இந்த இடம் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த இடத்திற்கு செல்ல வனத்துறை அனுமதி பெற வேண்டும். குரங்குகள் அதிகமாக உள்ள பகுதி என்பதால் இந்த அருவிக்கு குரங்கருவி என்று அழைக்கப்படுகிறது. எட்டாவதா வைதேகி அருவி. வைதேகி அருவி மேற்கு தொடர்ச்சி மலையில் velliangiri மலையின் தொடர்ச்சியாக உள்ள மலையில் தொண்டாமுத்தூருக்கு அருகே நரசிபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு அருவியாகும். இது நொய்யலின் துணை ஆறுகளில் ஒன்றான தொள்ளாயிரம் மூர்த்தி கண்டி ஓடையில் அமைந்துள்ளது. தொள்ளாயிரம் மூர்த்தி கண்டி அருவி என்பதுதான் இதனுடைய இயற்பெயர். வைதேகி காத்திருந்தாள் திரைப்படத்தின் படப்பிடிப்பிற்கு பிறகு வைதேகி அருவி என்று அழைக்கப்படுகிறது. போலுவாம்பட்டி வனத்துறை சாவடியில் அனுமதி பெற்று ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு மலைப்பகுதியில் நடந்து சென்று இந்த அருவியை அடையலாம். ஒன்பதாவது ஆனைக்கட்டி. கோவையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆனைக்கட்டி அமைந்துள்ளது. இது கேரளா மாநிலத்தின் எல்லையில் உள்ளது. இந்த இடம் மிகவும் அமைதியான ஒரு மலைப்பகுதி. இங்கு அதிகமாக ரிசார்ட்டுகள் உள்ளன. அமைதியாக ஓய்வெடுக்க விரும்புபவர்களுக்கு இது ஒரு ஏற்ற இடம். பத்தாவது அனுபவி சுப்பிரமணியர் கோவில். அனுபவி சுப்பிரமணியர் கோவில் அனுமானுக்காக உருவாக்கப்பட்ட நீரூற்று அமைந்துள்ள ஒரு இடம். அதாவது ராமாயண காலத்தில் ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு வரும்போது ஆஞ்சநேயருக்கு தாகம் ஏற்பட்டதாகவும் அப்போது இந்த மலையிலிருந்து முருகப்பெருமானை வேண்டியிருக்கிறார். அதனால முருகப்பெருமான் இந்த மலையில ஒரு நீரூற்றை உருவாக்கி ஆஞ்சநேயருடைய தாகத்தை போக்கியிருக்கிறார். இந்த மலைக்கோவிலுக்கு செல்ல படிக்கட்டை மட்டுமே பயன்படுத்த முடியும். நீங்க ஒரு அமைதியான கோவிலுக்கு போக நினைத்தால் கண்டிப்பாக இது ஒரு சிறந்த இடமாக இருக்கும். இந்த கோவில் கோவை காந்திபுரத்திலிருந்து ஆனைக்கட்டி போகும் பாதையில் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த பத்து இடங்களும் கோவை மாவட்டத்தில் உள்ள முக்கியமான சுற்றுலா தலங்கள்.